தம்பி எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லிருங்க.
ஹாய்.
சொல்லுப்பா, எத்தனை அடி உயரம்ப்பா அந்த கோயில்?
ஐம்பத்தி நாலு அடி.
எப்படி இருக்கு சுற்றியும் சரௌண்டிங் எல்லாமே?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா? ஆ அப்புறம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
காத்தடிக்கும் ஜில்லுன்னு.
அழகா செதுக்கி இருக்காங்க.
அழகா இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய கொற்றவை காளியம்மனை.
வழிபட்டால் அனைத்து துன்பங்களும் நீங்கும்.
நீங்கள் எங்கே இருந்தாலும் ஃபஸ்ட்டு Salem வந்துருங்க. Salem த்துலேருந்து omalur போகிற பஸ் ஏறி குரங்குச்சாவடின்னு சொல்லி கேட்டு அல்லது ஓமலூர்லேருந்து வரீங்க அப்படின்னா நேராக Salem போகிற பஸ் ஏறி குரங்குச்சாவடின்னு சொல்லி கேட்டு இறங்கிருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் குரங்குச்சாவடி பஸ் ஸ்டாப்பு. இந்த பக்கம் இந்த கார் போகுது பார்த்தீங்களா, இந்த ரோட்டில் தான் நம்ம போகணும். இதுதான் வந்து பெருமாள் மலை போகக்கூடிய வழி. ஸோ இந்த வழியிலே உள்ளே வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக பாருங்கள், இந்த இதுதான் பெருமாள் மலை அடிவாரம் வந்துட்டோம். இப்போ இந்த இடத்துலேருந்து லெஃப்ட் எடுத்தால் நம்ம பெருமாள் கோயிலுக்கு போகலாம். ரைட் எடுத்தோம் அப்படின்னா கொற்றவை காளி கோயிலுக்கு போகலாம். இந்த இடத்துலேருந்து ஏறக்குறைய ஒரு கிலோமீட்டர், அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வரும். ஸோ இதுலேயே நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இதில் தான் உள்ளே போந்து நம்ம போகணும். அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Gajamugan channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஏறக்குறைய ஐம்பத்தி நாலு அடி உயர பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, கொற்றவை காளியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நாம் வந்து கோயிலுக்கு வந்த சமயத்துலலாம் நம்ம குட்டி பசங்களாம் வந்து கோயிலுக்கு முன்னாடி விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ எங்களையும் அப்படியே கொஞ்சம் வீடியோவில் காமிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவங்களையும் நம்ம வீடியோக்கு வந்திருக்கோம். தம்பி எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லிருங்க.
ஹாய்.
சொல்லுப்பா, எத்தனை அடி உயரம்ப்பா அந்த கோயில்?
ஐம்பத்தி நாலு அடி.
எப்படி இருக்கு சுற்றியும் சரௌண்டிங் எல்லாமே?
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கா? ஆ அப்புறம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
காத்தடிக்கும் ஜில்லுன்னு.
அழகா செதுக்கி இருக்காங்க.
அழகா செதுக்கிருக்காங்களா? சூப்பர். அப்புறம் கோயில்
உள்ள இருக்க சாமி அழகா இருக்கு.
உலக உள்ள இருக்கக்கூடிய சாமி அழகா இருக்கு. அப்புறம்
காலைல கும்பாபிஷேகம் நல்லா இருந்துச்சு.
காலையில கும்பாபிஷேகம் நடந்துச்சு, எல்லாம் சூப்பரா இருந்துச்சா?
செட்டிங்லாம் நல்லா இருந்துச்சு.
அப்புறம்
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பூஜை பண்ணதெல்லாம் நல்லா நல்லா இருந்துச்சு.
பூஜை பண்ணது நல்லா இருந்துச்சு. எல்லாம் நான் சொல்லலைங்க, எல்லாமே இந்த குட்டி பசங்க, இங்கே இருக்கக்கூடிய பசங்க. நான் இப்போ தான் வந்தேன். ஸோ அவங்க தான் வந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சுற்றிலையும் மலைகளுக்கு நடுவில் தான் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள் கோவில் சாமி பாருங்கள், ஐம்பத்தி நாலு அடி உயர கொற்றவை காளியம்மன் எப்படி காட்சியளிக்கிறாங்கன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக அழகாக காட்சியளிக்கிறாங்க. அதோட நம்ம குட்டி பசங்க தான் வந்து ரொம்ப ஆர்வமாக சூப்பராக வந்து அழகாக காட்சி கொடுக்குறாங்க. கரெக்டாக சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
ஓகே, போலாமா உள்ள? இப்போ நம்ம உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. இந்த இடத்துலேருந்து பார்க்கக்கூடிய இந்த கோயிலோட தோற்றம், அதாவது உள்பக்க தோற்றம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். ரெண்டு பக்கமும் காவல் தெய்வங்கள் அழகாக காட்சி கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வந்து கிட்ட வந்துட்டோம் பாருங்கள். நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறோம். இந்த காவல் தெய்வங்களே வந்து அழகாக இருக்காங்க. சாமியை முதல்ல நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கோயிலோட சிறப்புகளை நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த உட்காந்துருக்க ஐயா கிட்டலாம் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இந்த கொற்றவை காளியோட கோவிலை வந்து நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய ஐயா கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்களே இந்த கோயிலோட சிறப்புகளை வந்து சொல்லட்டும்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழினத்தின் தொன்மையான தெய்வம், முதல் தெய்வம், மூத்த தெய்வம் இந்த கொற்றவை என்பது. இந்த கொற்றவை என்பது சேர சோழ பாண்டியர்களின் போர் தெய்வம். அவர்களுக்கு வெற்றி வாகை சூடி தந்த போர் தெய்வமாக விளங்கியது. இந்த தெய்வ இந்த தெய்வமாகப்பட்டது ஐவகை நிலத்தையும் ஆட்சி செய்தவள். இதற்கு சான்று சிலப்பதிகாரம், பதிற்று பத்து, தொல்காப்பியம் போன்ற நூல்களில் விரிவாக காணப்படுகிறது. சிலப்பதிகாரத்திலேயே முருகனுக்கு தாயாக வர்ணிக்கப்பட்டவள் இக்கொற்றவை. கொற்றவை என்பது உக்கிரமான தெய்வம்தான், ஆனால் பழகினால் பாசமான தெய்வம். இந்த கொற்றவையிலிருந்துதான் காளியும் துர்க்கையும் பிரிந்ததாக வரலாறு கூறுகிறது. கொற்றவைக்கு இதுவரை உலகத்தில் எங்கேயும் தனி உருவம் கிடையாது. உலகத்திலேயே முதன் முதலாக நமது Salem மாவட்டத்தில் குரங்குசாவடி அருகே பெருமாள் மலை அடிவாரம் வெந்தங்காடு என்னும் தோட்டத்தில் ஐம்பத்தி நாலு அடி உயரத்தில் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. தனி உருவமாகவும் தனி கோவிலாகவும். இதுவே மிகச் சிறப்பானது. இதை சிறப்பை சொல்ல சொல்ல வேண்டுமானால் என்ன எண்ணில் அடங்க உள்ளது. இது போர் தெய்வமாக வெற்றி வாகை சூடி கொண்ட சூடியது. அதனால் இந்த தெய்வத்திற்கு வேறெங்கும் கோயில்கள் தனி உருவம் கிடையாது. அதனால் இப்பொழுது உலகத்திலேயே முதன் முதலாக ஐம்பத்தி நாலு அடி உயரத்தில் சிலை அமைத்து, சுதை சிலை அமைத்து அதற்கு இன்று கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்திற்கு உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்படிங்க இந்த கோயில் கட்டணும்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சு?
இல்லை, நான் நான் வந்து காளி பக்தன். நான் ஏற்கனவே ஒரு கோயிலில் வந்து கட்டின அனுபவம் இருக்குது. அதை கட்டி பொதுமக்கள் பார்வைக்காக விட்டுட்டு இருந்தேன். இது வந்து கனவுலேயே வந்து எனக்கு காட்சி கொடுத்ததுனால இந்த கோயில் இந்த இடத்துல நான் அமைச்சேன்.
வேறு ஏதாவது சிறப்புகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கய்யா, கோயிலோட சிறப்புகள்.
கோயிலோட சிறப்புகள் தான் இது. உலகத்திலேயே வேறு எங்கேயும் இதற்கு தனி உருவம் கிடையாது, தனி கோவில்களும் கிடையாது. இது முதன் உலகத்திலேயே முதன் முதலாக தனி உருவம் என்பது சிறப்பு. இதனுடைய சிறப்பை சொல்ல வேண்டுமானால் சேர சோழ பாண்டியர் மூ மூன்று போர், இது மூன்று பேருக்குமே இது போர் தெய்வம். இதை வணங்கி தான் அவங்க வந்து போருக்கு போய் ஜெயிச்சதாகவே வரலாறு இருக்குது. இது அக்காலத்திலேயே இது வந்து வீர தெய்வமாகவும் இதை இதன் இதனிடம் பில்லி சூனியம் ஏவல் எதுவும் பலிக்காது. பேய்கள் தானே இவளுக்கு படைகளே. அதனால் பேயே இருந்தாலும் இவளை கண்டால் நடுங்கும்.
அனைத்து விதமான சகல சோபைகளும் கிடைக்கும்.
ஆமாம், அனை அதனால் வந்து இவளை வழி வழிபட்டால் அனைத்து துன்பங்களும் நீங்கும்.
நன்றிங்கய்யா.
ஆ, நல்லது.
இப்போ நம்ம அப்படியே வந்து கோயிலை சுற்றி வந்துடலாம்னு சொல்லிட்டு வெளியில் வந்தோம். வெளியில் பாருங்கள், பச்சை பசேல்னு ஒரு பக்கம், இந்த பக்கம் பெருமாள் மலை இருக்குது, முன்னாடியும் அதனுடைய மலை தொடர்கள் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அப்புறம் காட்டுக்குள்ளே வந்து அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல தான் இது அமைஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் நம்மளுடைய ஐம்பத்தி நாலு அடி உயர இந்த கொற்றவைக்காளி எவ்வளோ கம்பீரமாக காட்சி கொடுக்குறான்னு பாருங்களேன், நீங்களே உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், சாமியை ஒரு காகம் வந்து வட்டமடிக்குது. ஒரு பெரிய ஒரு அதிசயம்னே நம்ம சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு பின்பக்கம். இந்த பக்கம் ஒரு விநாயகர் இருக்கார். அந்த பக்கம் வண்டியெலாம் பார்க் பண்ணிட்டு அப்படியே உள்ளே வந்துட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்முடைய கொற்றவை காளியம்மன் இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலோட பின்பக்கம் நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த பக்கமும் ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் நிறைய இடம் இருக்குது. பசங்க பாருங்கள் உள்ளே வந்து விளையாண்டுருக்காங்கலாம். அந்த பக்கம் வந்து அந்த யாகம் செஞ்ச இடம். இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் வந்து காலையில் தான் நடந்திருக்கு. ஸோ நம்மளால் வந்து காலையில் வர முடியாதனால நம்ம மதியமாக வந்தோம். வந்துட்டு பாருங்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா கவர் பண்ணி எடுத்திருக்கோம். சேலம்னாவே வந்து பார்த்திங்கன்னா முத்துமலை முருகர் கோவில், அதுக்கப்புறம் வந்து வெள்ளாளகுண்டத்தில் இருக்கக்கூடிய உலகத்திலே பெரிய நந்தி சிலை, அந்த வரிசையில் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய கொற்றவை காளியும் வந்து பார்த்தோன்னா உலகத்திலே பெருசு தான். ஏன்னா கொற்றவைக்குன்னு வந்து தனியாக வந்து சன்னதி கிடையாது. ஐயா சொன்னார், இங்கே தான் முதன் முதலாக வந்து பார்த்தோன்னா ஐம்பத்தி நாலு அடி உயரத்துக்கு வந்து கொற்றவை காளியாக வந்து Amman காட்சி கொடுக்குறாங்க.
இது கோயிலுக்கு சைடில் நம்ம ஃபுல்லாக சுற்றி வந்தாலும் கோயில் தென்னை மர தோப்புக்குள்ளே தான் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட தகவல்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐயாவும் சொன்னார், நாமளும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சொல்லியிருந்தோம். நீங்கள் Salem பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா மறக்காமல் இந்த kotravaikkali Amman கோயிலுக்கும் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. இந்த கோயிலோட யாகசாலை இங்கே தான் போட்டுருந்துருக்காங்க. ஸோ இந்த கோயிலோட சிறப்புகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஐயா தெளிவாக சொன்னார். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கஜமுகன். நன்றி, வணக்கம்.